டிட்வா புயலால் சென்னையில் தரை காற்றின் வேகம் அதிகரித்துள்ள நிலையில் புயலின் நகர்வு குறித்த விவரங்களை வரைகலையில் விவரிக்க இணைகிறார் இணை ஆசிரியர் கார்கே.
டிட்வா புயல் என்ன ஆனது அப்படின்ற கேள்விகள் தொடர்கிறது. டிட்வா புயல் எதிர்பார்த்த மழையை, அதாவது பெருமழையை கொடுக்கல. இலங்கையில் இருக்கக்கூடிய அளவுக்கான மழையை நமக்கு கொடுக்கவில்லை. அதே நேரத்தில் அது இன்னும் நகர்ந்து வருகிறது அப்படின்றதான் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறது. தனியார் வானிலை ஆர்வலர்கள் அதில் மாறுபட்ட கருத்துக்களை சொல்றாங்க. திரு பிரதீப் ஜான் சொல்றது புயல் வலுவிழந்து அது டிப்ரெஷனாக மாறிவிட்டது, அதற்கு 2 காரணிகள் சொல்றாரு. ஆனா இன்னும் சிலர் திரு ஹேமச்சந்திரன் போன்றோர் அது இன்னும் வலுவடையலாம், இப்போதைக்கு அது முழுமையாக வலுவிழக்கவில்லை அப்படின்ற பார்வைகளை முன்வைக்கிறாங்க. நம்மோடு ஹேமச்சந்திரனும் இணைந்திருக்கிறார். நான் முதல்ல ஹேமச்சந்திரனுடைய பார்வைகளை வாங்கலாம் அப்படின்னு. ஹேமச்சந்திரன், இந்த புயல் இப்போ இது புயலா இருக்கா இல்லை வலுவிழந்துருச்சா, அது டிப்ரெஷன் அப்படின்லாம் திரு பிரதீப் ஜான் சொல்றாரு. ஆனா வானிலை ஆய்வு மையம் இன்னும் அதை உறுதிப்படுத்தலை. என்ன நடந்துட்டு?
குறிப்பா பார்த்தோம்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 மணி நேரம் இலங்கையின் நிலப்பரப்பின் ஊடுருவலை கடந்து நேற்று காலை தான் காவிரி டெல்டா கடலோர பகுதிகளை வந்து இந்த புயல் வந்து அடைந்தது. அப்படி புயல் கடல் பகுதிக்கு வந்து தற்போது பார்த்தோம்னா நாகைக்கு கிழக்கே வடகிழக்கே கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் தொலைவுல மிக அருகில் வந்து மையம் கொண்டிருக்கு. இந்த புயல் கடல் பகுதிக்கு வந்த பிறகு வறண்ட காற்றின் ஊடுருவல் புயலின் மைய பகுதியை முழுமையாக ஆக்கிரமித்தது. அதே போல காற்று முறிவும் வந்து பெரிதாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதன் காரணமா புயலின் மைய பகுதிகளில் மேக குவியல்கள் இல்ல. அதே சமயத்துல கடந்த 24 மணி நேரத்தை எடுத்துக்கிட்டா நமக்கு முன்பே பதிவு செய்தது போல காரைக்காலில் 19.1 சென்டிமீட்டர் அளவிற்கும், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயிலில் 17 சென்டிமீட்டர், நாகப்பட்டினத்தில் 15 சென்டிமீட்டர், திருவாரூரில் 14, மயிலாடுதுறையில் 14 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. கடந்த 48 மணி நேரத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரையில் 36 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. புயல் பல்வேறு காரணிகளால பாதிக்கப்பட்டிருந்தாலும் காவிரி படுகை மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இப்ப வரக்கூடிய கடந்த 24 மணி நேரமா ஒரே இடத்தில் நிலை கொண்டிருந்த புயல் தற்போது நகர தொடங்கியிருக்கு சென்னை நோக்கி. இது தற்போது பார்த்தோம்னா மயிலாடுதுறை மாவட்டத்தின் தரங்கம்பாடிக்கு நேர் கிழக்கே வந்து மையம் கொண்டிருக்கு. இது தொடர்ச்சியாக வடக்கு நோக்கி பயணிக்கும் போது இன்று இரவு நேரத்துலதான் சென்னை அடைய இருக்கு. அது குறிப்பா நம்ம முன்பே தந்தி டிவிலையும் பதிவு செய்திருந்தோம். என்னன்னா முதல்ல அந்த மேற்கத்திய அதாவது பசிபிக் உயரழுத்தத்தின் தாக்கத்தினால காவிரி டெல்டா கடலோர பகுதிகளில் சில மணி நேரங்கள் வந்து மெதுவாக நகர்ந்து அங்கே மையம் கொள்ளும். பிறகு வடக்கு நோக்கி பயணித்து சென்னையை அடையும் போது இமயமலையிலிருந்து மேற்கத்திய இடையூறின் தாக்கம் இருக்கும்னு. தற்போது புயலுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை இந்த வறண்ட காற்றின் ஊடுருவல். இந்த வறண்ட காற்றை விலக்குவதற்கு அந்த இமயமலையின் மேற்கத்திய தாழ்வு நிலையின் ஊடுருவல் என்பது உதவி செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள்ல பகல் நேரத்துல விட்டு விட்டு மழை தொடரும். அவ்வப்போது கனமழையாக இருக்கும். தரைக்காற்றின் வேகம் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடல் சீற்றம் என்பது தொடரும். புயல் சற்று புயலின் மேகக்கூட்டங்கள் வலுவிழந்திருந்தாலும் தொடர்ச்சியாக சென்னை நோக்கி நகர இருக்கு. இது வரக்கூடிய மணி நேரத்துல புதிய மேக குவியல்களை உருவாக்குவதற்கு சாதக சூழலும் காணப்படுது. அப்படி பார்க்கும்போது அடுத்த 24 மணி நேரத்திற்கு, அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி காலை வரைக்கும் நமக்கு வட மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது தொடருது. இது புயல் வலுவிழந்தாலும் நமக்கு ஒட்டுமொத்தமாக இதன் தாக்கம் வந்து விலகியது அப்படின்னு நம்ம தற்போதைய நிலையில எடுத்துக்க கூடாது. குறிப்பா இன்றைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமையா வார விடுமுறை நாட்களாக இருப்பதன் காரணமா கடற்கரைக்கு மக்கள் செல்வதை தவிர்ப்பது நல்லது.
ஓகே, இப்போ புதிய மேகங்களை சென்னை அருகே வந்து உருவாக்கலாம் அப்படின்றீங்க. அதற்கு பல காரணிகள் உதவும் அப்படின்றீங்க. புதிய மேகங்கள் அப்படின்றது இது டிப்ரெஷனாக மாறினாலும் இப்போ சென்னை பக்கத்தில் வர்றப்போ அது மேபி லோ ப்ரெஷராக மாறி அப்போவும் மேகங்கள் உருவாகுமா, இல்லை இதே ஸ்டேஜில் வரணுமா?
இல்ல, இப்போ இது வந்து சற்று வலுவிழந்திருந்தாலும் அது மேகக்கூட்டங்கள் உருவாக்க முடியாத ஒரு நிலையில காணப்பட்டாலும் இது வந்து தாழ்வு பகுதி காற்று சுழற்சின்னு ஒண்ணுமே இல்லாம முழுமையா வலுவிழக்க போறதில்ல. இது அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது தாழ்வு மண்டலமோ தான் சென்னைக்கு அருகில் வரப்போகுது. அப்படி சென்னைக்கு அருகில் வரும்போது அந்த புயலின் மையப்பகுதி, இந்த தாழ்வு மண்டலத்தின் மையப்பகுதி கடல்ல இருக்கும்போது நமக்கு புதிய மேகங்கள் அதை ஒட்டி உருவாகும் பட்சத்துல நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னுமே இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம கண்காணிக்க வேண்டிய ஒரு சலனமா அது இருக்கு. நமக்கு அந்த புதிய மேகங்கள் சென்னைக்கு அருகில் உருவாகிறதா அல்லது சற்று வடக்கே நமக்கு வந்து நெல்லூருக்கு அருகில் உருவாகிறதா இல்ல தெற்கே நமக்கு தென் சென்னை மகாபலிபுரம் கிட்டேயே உருவாகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல புயலின் காரணமாக கடலூரின் கடலோர பகுதிகளில் புதிய மேகங்கள் உருவாகி இருப்பதை தற்போது பார்க்க முடியுது. சென்னைக்கு கிழக்கே ஒரு 100 கிலோமீட்டர்ல புதிய மேகங்கள் உருவாகி வருவதையும் பார்க்க முடியுது. இது தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய ஒரு புயலாக இருக்கு. புயல் இன்னும் மையப்பகுதி, அதாவது புயலின் மையப்பகுதி கடல் பகுதியில தான் இருக்கு. அது பிரீட் பண்றதுக்கான ஸ்பேஸ் இனி வரக்கூடிய நேரங்கள்ல கிடைக்கும் பட்சத்துல இது நமக்கு சென்னையில எதிர்பார்த்த மழையை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்ந்து நீடிக்கிறது.
புதிய தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி ஹேமச்சந்திரன். ரெண்டு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது, அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஏன் இந்த புயலானது எதிர்பார்த்த, அதாவது பெரிய அளவிலான புயல் அப்படின்றப்போ காற்று இருக்கும், அடுத்தது மழை, கனமழை. இலங்கையில் பார்த்தீங்க இல்லையா, அதே புயல் தான் இங்கே வருகிறது. காற்றை பொறுத்த வரைக்கும் இது முதல் நிலையிலான புயல், அதனால வந்து பெரிய அளவு காற்று பாதிப்பு இருக்காது. ஆனால் மழை அப்படின்றது எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்குது. சில இடங்களில் கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டருக்கு மேலாம் பதிவாகி இருக்கிறது. ஓவராலாக ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. என்ன நடந்தது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த பகுதியில் நேற்றைய தினம் மையம் கொண்டிருந்த இந்த புயலுடைய கண் பகுதியானது அப்படியே மெல்ல மெல்ல நகர்ந்து இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா புதுவைக்கு கீழே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை பக்கத்தில் வந்திருக்கிறது. இங்கிருந்து இங்கே டிராவல் பண்ணுவதற்கே அது கூடுதல் நேரத்தை எடுத்துக்கொண்டது, மிக அதிக நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இந்த அதிக நேரத்தை எடுத்துக்கொண்டதற்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இதை பல்வேறு காரணிகள் கட்டுப்படுத்தியது. பசிபிக் உயரழுத்தம் அப்படின்றது. ஸோ பசிபிக் உயரழுத்தம் இதை கட்டுப்படுத்தியது அப்படின்றாங்க. அது என்ன அப்படின்றதை நம்ம பார்த்துடலாம். பசிபிக் உயர் அழுத்தத்தை பொறுத்தவரையில் இங்கே ஒரு சுழற்சி இருக்கிறது, அதுதான் நம்ம புயல் அப்படின்றோம். அதனுடைய தன்மையை பொறுத்து மேலே வந்து அது உயர்கின்ற போது இருக்கக்கூடிய பல்வேறு காரணிகள் இப்போ பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸோ இந்த மாதிரியான உயர் அழுத்தம், உயர் மேக குவியல்களில் ஒரு அழுத்தம் இருக்கிறது. இந்த அழுத்தத்தால் இது மேலே ஏறி செல்ல முடியாமல் இங்கே தடுத்து நிறுத்தப்படுகிறதுன்றாங்க. இங்கே வரக்கூடிய இந்த காற்றால் இது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது பசிபிக் உயர் அழுத்தம் அப்படின்னு. இன்னொன்று மேற்கத்திய இடையூறு அப்படின்வாங்க. மேற்கத்திய இடையூறு அப்படின்னா மேலே போகக்கூடிய ஜெட் ஸ்ட்ரீம்ஸ். ஸோ மேலே வந்து இந்த காற்று இப்படியே சென்று கொண்டிருக்கும், அதாவது ஜெட் ஸ்ட்ரீம்ஸு, இதுவும் அதை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் இதை விட இதுதான் கட்டுப்படுத்தி வழிநடத்தி அதை கொண்டு வந்தது அப்படின்றாங்க. ஸோ இந்த புயல் எப்படி போகணுன்றதை இந்த காரணிகள் எப்படி தீர்மானிக்கும் அப்படின்னா, புயல் நேராக போகணும் அப்படின்னா ரெண்டு பக்கம் சாதகமான சூழல்கள் இருக்கணும். இல்லை இந்த பக்கம் அழுத்தம் இருந்தது, இந்த பக்கம் அழுத்தம் இல்லைன்னா புயல் இப்படி போயிடும். ஸோ அழுத்தம் இல்லாத இடத்தை நோக்கி நகர்ந்து விடும். அதனால தான் இந்த இடத்துல இதை மற்ற காரணிகள் கட்டுப்படுத்தியதால நேற்றிலிருந்து இது இங்கேயே சுற்றி கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். மெல்ல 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 தான் ஏறி இப்போதான் புதுவை பக்கத்தில் வந்திருக்கிறது. 5 கிலோமீட்டர் ஸ்பீடு அப்படின்றதெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு பார்க்குறோம். இப்போ அது வேகம் எடுக்க போகிறது. சரி, இப்போ ரெண்டு பேர் மாறுபட்ட கருத்துக்களை சொல்றாங்க. இப்போ பிரதீப் ஜான் சொன்னது என்னன்னா, இது வந்து ரெண்டு காரணிகளாகல, ஒன்று வந்து வின்ஷீர், செங்குத்து வின்ஷீர் அப்படின்றாரு. இன்னொன்று வந்து ட்ரையர். ட்ரையர் அப்படின்னா இந்த சுழற்சிக்கு தேவையான, அதாவது இங்கிருந்து வரக்கூடியதெல்லாம் ஈரப்பதமான காற்று. இந்த காற்று இந்த புயல்ல இப்படி சுற்றி இப்படி வருகின்ற போது புதிய மேகங்களை உருவாக்க வல்லது. அதே நேரத்தில் இங்கிருந்து வரக்கூடிய காற்று ஈரப்பதம் இல்லாமல் ட்ரை ஏராக வருகிறது. ஸோ இது வந்து காய்ந்த காற்றாக வருகிறதால இது என்ன பண்ணுது அப்படின்னா இங்கே உருவாகக்கூடிய மேகங்களை சிதறச் செய்கிறது அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, பாலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனா பாலுடைய கலர் இருக்கும். நிறையா தண்ணி ஊற்றுனோன்னா என்ன ஆகும்? அதே மாதிரி தான் உருவாகக்கூடிய இந்த மேக குவியல்களை உருவாக விடாமல் இந்த ட்ரையர் தடுக்கிறது அப்படின்னும், இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய செங்குத்து காற்று முறிவும், காற்று நேராக செல்லாம முறிந்து இப்படி செல்லுவதால காற்றும் குவிவதில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றாங்க. இதனால தான் புதிய மேகங்களை உருவாக்க முடியலன்றாங்க. நேற்று இரவு சென்னையில பெய்த அந்த பெரிய மேகக்கூட்டம் ஒன்று பார்த்தோம். அந்த மேகக்கூட்டம் எதிர்பார்த்த மழையை கொடுத்தது, அதாவது லேசான மழையாகவே இருந்தது அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் புதிய மேகங்கள் ஏன் உருவாகலன்றதுக்கு இந்த காரணங்களை சொல்றாங்க. சரி, இப்போ இது டிப்ரெஷன் ஆயிடுச்சுன்றது பிரதீப் ஜான் அவர்கள் சொல்லக்கூடிய வாதம். ஸோ இது டிப்ரெஷன் ஆயிடுச்சு அப்படின்றத ஐஎம்டி இன்னும் சொல்ல, ஐஎம்டி அஃபிஷியலாக வந்து இன்னும் லேட்டாக சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கிறது. இது டிப்ரெஷன் ஆயிடுச்சு அப்படின்னா சென்னை வரை எப்படி வரப்போகுது, தாழ்வு பகுதியாக வரலாம் அப்படின்றது அவர் சொல்றார். ஆனால் இன்னும் சில ஹேமச்சந்திரன் என்ன சொல்றார் அப்படின்னா, இப்போ இது வந்து வலு இழந்தாலும், அதாவது இப்போது அதனுடைய வலு குறைந்திருந்தாலும் அது புயல் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கு. அப்படியே இது வந்து ஒருவேளை டிப்ரெஷன் ஆயிருந்தாலும் கூட சென்னைக்கு பக்கத்தில் வர்றப்போ அது மீண்டும் மேகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய திறனை எடுத்துக்கொள்ளும்ன்றாங்க. எப்படி அந்த திறனை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு நம்ம கேள்வியை முன் வச்சோம். அந்த திறனை எடுத்துக்கொள்வதற்கான ஆற்றல் இப்போ ஆற்றல் குறைந்து வந்திருக்கிறது. அந்த ஆற்றலை மேற்கத்திய இடையூறிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தியானது அதற்கு கொடுக்கும்ன்றாங்க. எப்படி அந்த சக்தி கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க மேல, அதாவது நம்ம மேற்கத்திய இடையூறை பார்த்துடலாம். ஸோ இப்போது நாம் பார்ப்பது இங்கே மேலே போகக்கூடிய காற்று. இந்த காற்றால, இந்த காற்றிலிருந்து இது சக்தியை பெறும் அப்படின்றாங்க. இந்த இந்த இங்கே இருக்கக்கூடிய ஒரு புயலானது இந்த காற்றிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்ளும்ன்றாங்க. இங்கே போகுது இல்லையா, இந்த காற்றிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொண்டு சென்னை அருகே அது மீண்டும் புதிய மேகங்களை, மேக குவியலை உருவாக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது அவருடைய வாதமாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் இது இப்போதைக்கு வலு குறைந்திருக்கிறது. அஃபிஷியலாக அது என்ன டேம் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லணும். சரி, இப்போ புதிய மேகங்கள் உருவாகி இருக்கு அப்படின்னாங்க. அவர் சொன்ன மாதிரி புதுவை பக்கத்தில் ஒரு புதிய மேக குவியல் உருவாகி இருக்கிறது. இது வந்து கடலூரை நோக்கி வருகிறதுன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து இப்போ மீண்டும் மேகங்களை உற்பத்தி செய்ய இந்த புயலானது தொடங்கி இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ தாம்பரம் பக்கத்தில் புதிய மேகங்கள் உருவாகி இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் புயல் அப்படின்னு வந்தோன்னா ஒரு பெரிய பஞ்சான ஒரு மேக குவியல்கள் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வேப்பரனுடைய தன்மை. இது வந்து அப்படியே ஒரு பெரிய பஞ்சாக இருந்தது நேற்றைய தினம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். ஆனால் இப்போ சிறிய அளவிலான மேக குவியல்களாக இது மாறி இருக்கிறது. நம்ம வந்து சேட்டலைட்டினுடைய காட்சிகளையும் பார்க்கலாம். சேட்டலைட்டுடைய காட்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு இன்னைக்கு வானம் நேற்று மாதிரி ஒரே பனிமூட்டமாக புகை மூட்டமாக இருக்காது. தெளிவாக பல இடங்களில் வானம் இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயில் அடிக்க தொடங்கிவிடும் நெல்லை போன்ற இடங்களில். புதுவைக்கு உள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்களில் வெயிலும் இருக்கும், இதமான வானிலையும் இருக்கும். நமக்கு ஏற்பட்ட அதே போன்ற நேற்றைய வானிலம் இப்போ ஓங்கோல் போயிருச்சு பாருங்க. ஸோ இங்கெல்லாம் இதமான வானிலை இருக்கும். சென்னையில் சில நேரம் வெயில் அடிக்கும், சில நேரம் மழை பெய்யும், சில நேரம் வந்து ஒரே புகை மூட்டை மாதிரி இருக்கும் அப்படின்றது தான் இப்போது இருக்கக்கூடிய வானிலை நிகழ்வுகள் காட்டுகிறது. அடுத்தடுத்த மணி நேரங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். சென்னைக்கு எப்போ வரும் அப்படின்ற கேள்வி எல்லாரும் முன் வச்சிருக்காங்க. எப்போ சென்னையை நோக்கி வரப்போகிறதுன்னா, இது இப்போ வந்து சரியா பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறைக்கு நேராக இருக்கிறது. இன்று இரவு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் பக்கத்தில் ரொம்ப ஸ்லோவாக வர மாதிரி காட்டுகிறது. ஆனால் வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்றாங்க, 25 கிலோமீட்டரில் வந்து நிலை கொள்ளும்ன்றாங்க. அது தாழ்வு பகுதியாக வந்து அதனால இந்த புயலுக்கு இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு இருக்காது. ஸோ இன்று இரவு அது 11 மணி அளவில் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் பக்கத்தில் வர மாதிரி காட்டுகிறது. ஓகே, 1 மணிக்கு நள்ளிரவு பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு சென்னை பக்கத்தில் அது வர மாதிரி காட்டுகிறது. அதிகாலை சென்னையை கடப்பதாக காட்டுகிறது. ஸோ இது அந்த காற்றை குவித்து மேகங்களை உருவாக்கக்கூடிய சக்தி இல்லைன்னா வெறும் காற்று மட்டும் இருக்கும். அதனால ஹேமச்சந்திரன் சொன்ன மாதிரி கடலோர பரப்புக்கு செல்லக்கூடாது. மாலையில மழை குறைந்து விட்டது அப்படின்னு கடலோர பரப்புக்கு செல்லக்கூடாது. இது இன்னும் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சிஸ்டமாக இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகளையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம்.